பேசுன்னு இந்த ஷோரூமில் வந்து வாங்க வந்தது ஸோ மூணாம் தேதி என் பேர் யாத்தேஷ் நான் வந்து டிசம்பர் மாதம் மூணாம் தேதி அன்னைக்கு பைக் ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம கொத்தாரி டிவிஎஸ்னு சொல்லி இந்த ஷோரூமில் வந்து வாங்க வந்தது அப்போ என்ன ஆச்சுன்னா எனக்கு அப்பாச்சி ஆத்தியார் ஒன் சிக்ஸ்டி டூவின்னு சொல்லிட்டு ஒரு மாடல் பைக் டிவிஎஸ்ல அது வந்து மூணாம் தேதி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுறேன் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுறப்போ அந்த வண்டி கண்டிஷன் சரியில்லை தெரியலன்றதுனால நான் என்ன சொல்கிறேன்னா எனக்கு இந்த வண்டி பிடிச்சிருக்கு நீங்கள் எனக்கு புது வண்டியாக கொடுங்க இதில் ஏன்னா டே பண்ண வண்டியாக கொடுத்துறீங்க அக்னாலஜ் பண்ணுறது தெளிவாக அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சரிங்க உங்களுக்கு புது வண்டி தான் தருவோம் கஸ்டமர் யாருக்குமே வந்து நாங்கள் டே வண்டி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஆறாம் தேதி டெலிவரி எடுக்க கூப்பிட்றாங்க நம்ம வந்து போய்ட்டு டெலிவரி எடுக்கிறோம் டெலிவரி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த டைமில் ஸ்பீடோ மீட்டரு அவங்க கனெக்ட் பண்ணல நிறைய நிறைய ஆறாம் தேதி நான் டெலிவரி எடுத்து ஓட்டினதுக்கு அப்புறமா நிறைய மேல் ஃபங்க்ஷன் அந்த வண்டியில் வர ஆரம்பிச்சோம் அதாவது இன்ஜின் ஃபால்ட்டு அந்த மாதிரி சென்சார் லைட்டாக அதிகமாக எரிய ஆரம்பிச்சு நான் வந்துட்டு திருப்பி அவங்க அவங்ககிட்ட என்கொயரி என்கொயரி பண்ணுறப்போ இல்லை இது பழைய வண்டி கொடுத்துட்டீங்களா புது வண்டி இல்லையா இல்லை நீங்கள் ஓட்டின புது டெஸ்டே வண்டி வந்து ஆலந்தூர் ஷோரூமில் இருக்குது எங்கள் ஷோரூமில் கஸ்டமருக்கு வந்து பழைய வண்டி நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னாங்க நான் என்ன பண்ணியிருந்தேன் மூணாம் தேதி அந்த டெஸ்ட் டிரைவ் வண்டியை எதார்த்தமாக ஒரு போட்டோ எடுத்திருந்தேன் இந்த வண்டி தான் நம்ம வாங்க போறோம் அப்படின்றதுனால ஒரு போட்டோ ஒன்று எடுத்திருந்தேன் அதில் வந்து ஜூம் ஜூம் பண்ணி பார்த்தப்போ சேச நம்பர் ஒன்னு தெரிஞ்சது டூ த்ரீ சிக்ஸ் ஃபைவ் செவன் சொல்லிட்டு அந்த நம்பரும் எனக்கு டெலிவரி கொடுத்த இன்வாய்ஸ் நம்பரும் ஒரே நம்பரும் எனக்கு டெலிவரி கொடுத்த வண்டியிலேயே ஒரே நம்பர் தான் இருந்தது அப்படி பார்க்குறோன்றப்போ அந்த டெஸ்ட் டிரைவ் வண்டியை தான் எனக்கு புது வண்டின்னு சொல்லி ஏமாத்தி எனக்கு கொடுத்துருக்காங்க அதை நான் கேட்டேன் வந்து ஷோரூம்ல எதுக்காக இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க அப்படின்னு இல்ல சார் இப்ப ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு அதனால இப்ப எந்த ஒரு எதுவும் பண்ண முடியாது எங்க சைட்ல இருந்து நாங்க எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க நான் ஃபர்தரா அன்னைக்கே வந்து அண்டர் கால் பண்ணி ரிட்டன் கம்ப்ளைண்ட் இந்த லோக்கல் ஜூரிஸ்டேஷன்ல இருக்க சங்கர் நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா சிஎஸ்ஆரோ போட்டு கொடுத்துட்டாங்க விசாரிச்சு மேம் தான் சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்தாங்க இப்ப நான் வந்து புதுசா ஒரு வண்டி வாங்கணும்னு சொல்லிட்டு வந்தப்போ எனக்கு ஏமாத்தி ஒரு பழைய வண்டி வித்துருக்காங்க எனக்கு எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க என்கொயரி பண்ணின்னு சொல்லிட்டு கேட்கிறேன் கிட்டது யார் யாருன்னு பார்த்தா சேல்ஸ் மேனேஜர் செல்வகுமார் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கருணாகரன் சொல்லிட்டு ஒருத்தர் அப்புறம் மேனேஜர் செல்வகுமார் இன்சார்ஜ் தேவா ஓனர் விவேக் சார்னு சொல்லிட்டு ஒருத்தர் இவங்க நாலு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா என்ன ட்ராக் பண்ணிட்டே இருக்காங்க ரீஃபண்ட் பண்ணிடுறேன் ரீஃபண்ட் பண்ணிடுறேன் பேங்க் சைட்லேருந்து நான் ஃபினான்ஸில் வாங்கின வண்டி நான் ஃபுல் பேமெண்ட் கட்டி வாங்கல டவுன் பேமெண்ட் கட்டி வாங்கின வண்டி அது இப்போ நான் வண்டியும் விஷயம் தெரிஞ்ச உடனே ரிட்டன் பண்ணிட்டேன் ஷோரூமில் பதினொன்றாம் தேதி ரிட்டன் பண்ணிட்டேன் இப்போ எனக்கு மாதம் மாதம் இ இஎம்ஐயும் போ பதிமூணாயிரம் ரூபாய் வந்து இஎம்ஐயும் சார்ஜ் பண்ணுறாங்க இப்போ அது இல்லாம இவங்கள ரீஃபண்ட் பண்ண சொல்லி கேட்டா நீ பேங்க் சைட்ல இருந்து வாங்கி கொடுங்க நாங்க வந்து சொன்னாங்க ஆனா நான் லோன் லோன் வந்து வாங்கி கொடுத்துட்டேன் ஆனா இது வந்து ரீஃபண்ட் பண்ணல இப்போ இந்த மாதிரி ஏமாத்தி ஒரு அட்வொகேட்டுக்கே இந்த மாதிரி ஒரு நிலமை வருதுன்றப்போ ஒரு ஜென்ரல் பப்ளிக்ல பப்ளிக்லாம் வந்து எந்த அளவுக்கு இதனால வந்து அபெக்ட் ஆயிருக்காங்கன்னு தெரியல விசாரிச்சதுல வெளியே விசாரிச்சதுல கூகுள் ரிவ்யூஸ் பார்த்ததுல இவங்களோட ஷோரூம்ல வழக்காவே இந்த ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு இவங்களுக்கு வந்து எப்பவுமே பழைய தான் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு என்கொயரி அவங்க இந்த மாதிரி பண்றீங்கன்னு நீங்க தான் இவ்வளவு இடத்துக்கு போயிட்டு நீங்க பப்ளிக்கா இருந்தா பண்ணுவீங்களா உங்களால என்ன முடியுமோ பண்ணிக்கோங்க நீங்க கோர்ட்ல பாத்துக்கோங்க கோர்ட்ல கேஸ் போட்டுக்கோங்க கன்சியூமர்ல போய்க்குங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவு அவ்வளவு ரொம்ப ரூடா பேசுறாங்க ஷோரூம்லயுமே இப்ப எனக்கு என்ன இதுல ரெமிடி வேணும்னு அவங்க கிட்ட கேட்டப்பா ஒன்னே எனக்கு லோன் என்னோட லோன் அடைக்கிறதுக்கு ரீஃபண்ட் கொடுத்துருங்க ஏமாத்தி தானே வித்தீங்க ரீஃபண்ட் கொடுத்துருங்க அது இல்லாமல் எஃப்ஐஆர் இவங்க மேலே வந்து போட்டு கொடுங்க எனக்கு ஏதாவது ரெமி பண்ணி பண்ணித்தாங்கன்னு இது வரைக்கும் சிஎஸ்ஆர் போட்டு பானா இது போட்டாங்க சிஎஸ்ஆர் ஆர்டியோ இந்த லோக்கல் ஜூஸ்டிஷனில் குன்றத்தூர் ஆர்டியோலையே இவங்க மேலே டீ டீலர்ஷிப் சர்டிஃபிகேட் வந்து கேன்சல் பண்ண சொல்லி கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கேன் அதுக்கும் மெமோ அமிச்சு என்கொயரி நடத்திட்டு இருக்காங்க ஆனால் இது வரைக்குமே எனக்கு ரெமடி எதுவுமே கிடைக்கல அதனால அட்வொகேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு ரெமடி வேணுன்றதுக்காக தான் இந்த ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம் இப்போ எஃப்ஐஆர் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க எங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டு இதுக்கு இதுல இன்வால்வ் ஆன அந்த நாலு பேர் கருணாகரன் அதுக்கப்புறமா செல்வகுமார் அப்புறம் இன்சார்ஜ் தேவா அப்புறம் ஓனர் விவேக் இவங்க எல்லாருமே வந்து அரெஸ்ட் பண்ணுவோம் சொல்லிட்டு எனக்கு ஆனா அந்த லோன் லோன் கேன்சலேஷன் மெயிலுக்கு அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும் அதுக்கு வந்து அவங்க வந்து ரீஃபண்ட் பண்ணணும் அமௌண்ட்டுக்கு ஏன்னா ஏன்னா நான் வந்து மாச மாசம் பதிமூணாயிரம் ரூபாய் வந்து பே பண்றேன் வண்டியோ கொடுத்துட்டு இது எவ்வளவு பெரிய லாஸ் நான் வேலைக்கு போய் எவ்வளவு கஷ்டம் எனக்கு தான் அது தெரியும் இப்போ இந்த நிலைமைக்கு என்ன மன உளைச்சலுக்கு ஒரு புது வண்டி வாங்கணும்னு என்ன மன உளைச்சலுக்கு ஆளாக்கி எனக்கு இவங்களோட நஷ்டம் பண்ண இவங்களுக்கு வந்து எனக்கு கரெக்டான இவங்க மேல ஒரு கரெக்டான ஆக்ஷன் ஒன்னு எடுத்து எனக்கு கரெக்டான ஒரு ரெமிடி வந்து கிடைக்கணும் அது இல்லாமல் இப்படி ஒரு கஸ்டமர்ஸை வந்து நம்ம வச்சு ஏமாத்துற இவங்களோட இந்த ஷோரூம் வைக்கிறதுக்கான டீலர் டீலர்ஷிப் சர்டிஃபிகேட்டை வந்து கேன்சல் பண்ணணும் கண்டிப்பா அப்பதான் இவங்க வந்து கண்டிப்பா கஸ்டமர்ஸ் சரியா ஏமாத்தாதான் இருப்பாங்க இந்த ஒரு ரெமிடியா எங்களுக்கு கிடைச்சதுதான் அது ரொம்ப கரெக்டாக இருக்கும்